தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் மீனராசினியருக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். கிட்டத்தட்ட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சனி வந்து பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனியா வந்து உங்களோட ராசியில் அமர போறாரு. அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா குரு peyarchi மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தைரியஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டம குருவாக குரு பயிற்சியாக போறாரு. கிட்டத்தட்ட ஏழாவது வீட்டில் இருந்தால் பார்த்தீங்கன்னா கேது பகவான் ராசிக்கு ஆறாவது இடத்துல சிம்ம ராசிக்கு பயிற்சி வர போறாரு. இப்போ ராசியில் இருந்த ஜென்ம குரு, அவர் ஜென்மத்தில் இருந்த ராகு, அவர் பார்த்தீங்கன்னா விரயத்தில் போய் அமர போறார். இப்போ ஏற்பட்ட நிலவரம் உங்களுக்கு என்னெல்லாம் செய்ய போகுது, என்னெல்லாம் மாற்றத்தை கொடுக்க போகுது, என்னெல்லாம் நம்ம செஞ்சால் மே மாதத்துக்கு அப்புறம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது இந்த வீடியோ. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ம ராகு விலகுச்சு அப்படின்னாவே உங்களுக்கு முக்காவாசி பிரச்சனை கம்மியாச்சுன்னு தான் அர்த்தம். ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா meena rasi பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில நிறைய குடும்பங்கள பிரச்சனை, தொழிலே மிகப்பெரிய நஷ்டங்கள், வேலையில நிறைய சிரமங்கள், இருதார அமைப்புகள் அப்படின்னு சொன்னா ரெண்டு கல்யாணம் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஒரு சிலர் நடந்திருக்கிறத பார்க்குறோம். ஒரு சிலருக்கு பிரிவினை பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை அதிகமாச்சு மீனராசிக்காரங்களுக்கு. இது எல்லாத்துக்கும் ஒரு விடை அப்படிங்கிற ஒரு சூழலை தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கண்டிப்பாக குறிக்குதுன்னு நம்ம சொல்லலாம். இந்த ஜென்ம ராகு விலகணும். மெயினாக சொல்ல போனால் ராகு ஒரு பக்கம் விலகினாலும் கூட உங்களுக்கு நாலுல குரு போய் அமர்றாரு, அர்த்தாஷ்டம் குரு அமர்றதுனால அலைச்சல் மன உளைச்சல் தான் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து வேலை விஷயங்கள்ல, அதாவது நான் சொல்றது பிஸ்னஸ்ல புதிய உத்திகளை கையாளுறதுக்காக ஏதாவது லோன் போய் கடனை வாங்கி பிஸ்னஸ்ல லாபத்தை பார்க்கலான்னு சொல்லி முதலீடு போகிறத மட்டும் அவாய்ட் பண்ணணும். அப்போ தேவை இருந்து செஞ்சால் பண்ணிக்கலாம். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இதை பண்ணி ஆகணுங்கிற விஷயத்த பண்ணலாம். நம்மளே வந்து வாலண்டரியாக வந்து இது போதும், முந்நூறு மிஷின் வாங்கி போடலாம், இன்னொரு வேலையை செய்யலாம், இன்னொரு வேலையால் போடலாம்னு சொல்லி ஏதோ ஒன்று பண்ணுற மாதிரி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் யோசிக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கான மோசமான நிலைமை கிடையாது, மோசமான சூழல் கிடையாது பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும். ஆனால் வேலை சார்ந்த விஷயங்கள், எனக்கு வந்து இன்னைக்கு ஜாப் நல்ல ஜாப் கிடைக்கலைங்க, எனக்கு நல்ல ஜாப்பாக எப்போ கிடைக்குமா, அல்லது நான் இருக்கிற ஜாப் எப்போ விடலாங்க, எனக்கு எப்போ வேலை மாற்றம் செய்யலாம், எனக்கு என்னைக்கு தாங்க எனக்கு நல்ல ஒரு விடிவுகாலம் பிறக்கும் எனக்கு ஒரு வேலையில் அப்படின்னு கேட்கக்கூடியவங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு வந்து அலைச்சல் ஒரு பக்கம் இருக்கும். அந்த அலைச்சலைக்கு மீறிய ஒரு நல்ல வேலையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. விரயஸ்தானத்துல சனியுடைய வீட்டில் போய் அமரக்கூடிய ராகு, ஜென்மத்தில் வரக்கூடிய சனி கொஞ்சம் அலைச்சலை கொடுப்பார். உங்க ஊரை விட்டு பூர்வீகத்தை விட்டு வெளியே போகக்கூடிய சூழலை கொடுப்பார். ஆனால் அது உங்களுக்கு நல்ல வாய்ப்பாக தான் இருக்கும். அதனால ஃபேமிலி விட்டு வெளியே போகிறதுனால வருத்தம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே அளவுக்கு ஃபேமிலியில் இருக்கக்கூடிய அந்த குடும்ப ஒற்றுமைகள், ஏழு இருக்கக்கூடிய அந்த கேது, ராசியில் இருக்கக்கூடிய அந்த ராகு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில் நிறைய இடைஞ்சலை கொடுத்துச்சு. அந்த இடைஞ்சல் ஜென்மச்சனி வந்த பிறகும் கொஞ்சம் கண்ணி ஆகும். அதனால் அந்த ஜென்மச்சனி வந்தது அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா விட்டு கொடுக்கக்கூடிய தன்மையை நீங்கள் அதிகப்படுத்தணும். நீங்கள் தான் பெரிய ஆள் அப்படின்னு எண்ணம் இருந்தால் அதை கம்மி பண்ணுங்க. இல்லைங்க நான் என் மேலே மிஸ்டேக் இல்லை, எல்லா மிஸ்டேக் அவங்க மேலே தான் அப்படின்னாலும் விட்டு கொடுத்து போங்க.
விட்டு கொடுப்பவர் வீண் போவதில்லை அப்படிங்கிற அந்த வார்த்தை கிணங்க உங்களுடைய சூழலை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சண்டை சச்சரவு வம்பு வழக்குகள் போக வேண்டாம். எந்த சண்டையாக இருந்தாலும் அந்த இடத்துல போய் முன்ன போய் நிற்கிறேன்னு சொல்லி சப்போர்ட் பண்ண நிற்கிறேங்கிற வார்த்தையை விட்டுருங்க. அது ரொம்ப வேண்டப்பட்ட உறவாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஒரு நாள் சங்கடம் என்னால் முடியாதுங்கிற அந்த வார்த்தை ஒரு நாள் சங்கடத்தை கொடுக்கலாம். ஆனால் வாழ்நாள் ஃபுல்லாக இந்த ஜென்மச்சனி முடிகிற வரைக்கும் உங்களுக்கு தான் அந்த மன கஷ்டத்தையும் மன வருத்தத்தையும் வம்பு வழக்குகளையும் கொடுக்கும். அப்படிங்கிறதுனால தீராத பிரச்சனைகள் உள்ள வாங்க வரும். அப்படிங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு வீண் வம்பு வழக்கில் நீங்கள் போய் உன்னை இன்வால்வ் ஆக வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நண்பர் உறவினர் யாராக இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அது பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் முக்கியமாக கவனமாக இருங்க. அதே மாதிரி பெண்கள் ஆண்கள் சார்ந்த விஷயங்கள் முக்கியமாக கவனமாக இருங்க. நண்பர் தானே உறவினர் தானே அப்படின்னு சொல்லி உங்களுடைய பர்சனல் ரகசியங்களை யார்கிட்ட ஷேர் பண்ணுறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் திருமண பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிற விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நிறைய பார்க்குறோம். நிறைய பார்த்தீங்கன்னா இந்த மேட்சிங் பார்க்குறோம், பொருத்தம் பார்க்குறோம், ஜாதகம் பார்க்குறோம், அல்லது நமக்கு பிடிக்கிற அவங்களுக்கு பிடிக்கிற ஏதோ ஒரு ரீசனில் தள்ளி போகுது. இந்த ஜென்மச்சனி அப்படிங்கும்பொழுது அந்த தடுமாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும். பட் இருந்தாலும் கூட உங்களுக்கு ஒரு நல்ல ப்ளஸ் என்ன அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு அந்த சுய ஜாதகத்தில் வந்து ராகு கேது பொசிஷன் நல்லா இருந்து குரு நல்லா இருந்தார் அப்படின்னு சொன்னால் இந்த நேரத்தை யூஸ் பண்ணிக்கலாம். பட் வந்து கரெக்டான மூவாக இருந்ததுன்னா கண்டிப்பாக திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்ததுன்னா வீடு இடம் பொருள் வாங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி அப்படின்னாலும் கூட பழைய சொத்தை புதுப்பிக்கிறது, அல்லது பழசை கொடுத்து புதுசு வாங்குறது, அல்லது ஏதோ ஒரு சொத்து வாங்குறதுக்கான முயற்சி எடுக்கிறது, ஒரு கடன் வாங்கி பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு பயணங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். உள்நாட்டு பயணங்கள் கொஞ்சம் சுமாராக இருந்தாலும் கூட ஊர் விட்டு ஊர் வெளியூர் மாறுறதுக்கான வாய்ப்புகள் நம்ம தேடிக்கலாம். குழந்தையுடைய கல்விகளில் முக்கியத்துவம் கொடுங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்விக்காக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்கணும். அரசு சார்ந்த அலுவலகங்களை தேடி போகிறவங்க, அரசு சார்ந்த எக்ஸாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க, அவங்களாம் ரொம்ப கடுமையான ஹார்ட் ஒர்க் பண்ணி ஆகணும். இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் எஃபர்ட் போட்டிங்கன்னா தான் ரிசல்ட் கிடைக்கும். மொத்தத்தில் நிதானத்தோடு செயல்பட்டு நிதானமாக இருந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேக்கு அப்புறம் செயல்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களை வழிநடத்தக்கூடிய வாய்ப்பாக இந்த ராகு கேது சனி குரு பயிற்சியெல்லாம் இருக்கும் போது கவனமாக இருங்க. நல்ல விஷயம் நடக்கட்டும், தைரியமா இருங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இது வரைக்குமான டீட்டெயிலான ப்ரெடிக்ட் பார்த்தீங்க. சனி ராகுடைய அந்த peyarchi, கிட்டத்தட்ட குருவுடைய peyarchi தான் சம்மந்தப்பட்ட பலன்களை பார்த்தோம். பட் இருந்துட்டாலும் கூட நிறைய பேருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கணிப்புகள் என்னன்னா வந்து உங்களுடைய ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் கிரகங்களுடைய பொசிஷன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்பது கிரகங்களுடைய செயல்பாடு ஒவ்வொரு விதத்தில் இருக்கும். ஆனால் அந்த ராகுகேது peyarchi, சனி peyarchi, இந்த குரு பயிற்சிக்கு மிக மிகப்பெரிய முக்கியத்துவம் நம்ம கொடுக்கறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு டைம் சனி மாறுறதுனாலையும், ராகுகேது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு முறை மாறுறதுனாலையும், குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை மாறுறதுனாலையும் அது முக்கியத்துவம் நம்ம கொடுக்குறோம். ஆனால் பட் அந்த கிரகங்களுடைய செயல்பாடு உங்க சுய ஜாதகத்துல எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுது, உங்க ஜாதகத்துல இப்போ என்ன திசை நடக்குது, கிட்டத்தட்ட சனி திசையா, புதன் திசையா, ராகு திசையா, அந்த திசைக்கு என்ன புத்தி நடக்குது, அது வந்து நடப்பு திசை நல்லா இருக்கா உங்களுக்கு, அது வந்து மாராதிபதி திசையா இல்லை யோக திசையா அல்லது பாவ திசையா, அந்த திசையுடைய தன்மை என்ன, நம்முடைய யோக பலன் என்ன, நம்முடைய பிறப்பு கர்மாவுடைய பலன் என்ன, இப்போ நடைமுறை கர்மாவுடைய பலன் என்ன, இதை எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு தான் நம்முடைய பலாபலங்கள் இயங்கிட்டு இருக்கோம். அப்போ அதை பொறுத்து சில காரியங்கள் செய்யலாம், சில காரியங்கள் செய்ய வேண்டாம். இந்நேரத்தில் பிஸ்னஸ் பண்ணலாம், இந்த நேரத்தில் பிஸ்னஸ் பண்ண வேண்டாம். உங்களுக்கு இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் தான் செய்யணும், இல்லை இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடாது. இப்படி வந்து நீங்கள் எதை உங்களுக்கான சாதகமான பலன்கள், ஏன்னா இந்த ஜாதகம் அப்படிங்கிறது சாதகமான நேரம், சாதகமான அமைப்புகள் எப்போ வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ஜாதகமே நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த சாதகமான சூழல் உருவாகிற பொழுது அதை எப்படி யூஸ் பண்ணிக்கணும், சாதகமில்லாத நேரத்தில் நம்ம எப்படி நம்ம கவனமாக இருக்கணும், இதுதான். அப்போ அதை கண்டிப்பாக உங்களோட கிளியர் கட்டாக உங்கள் சுய ஜாதகத்தை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு சிலருக்கு சுய ஜாதகம் இருக்குது, கரெக்டாக ஜாதகம் ஆண்டம் நீத்தல் எல்லாம் எழுதி வச்சு பார்க்குறவங்க இருக்காங்க. ஒரு சிலருக்கு இந்த கம்ப்யூட்டரில் போடுறேன் அப்படிங்கிறதுனால ஒரு சில டேட்டா ஆஃப் பர்த் டைம் தப்பாக சொல்லியோ, அல்லது டைம் தெரியாமல் மாற்றி ஏஎம்பிஎம் போட்டோ, அல்லது சில குழப்பம் தப்பான ஜாதகத்தை வச்சுக்கிட்டு பார்க்குறவங்க நிறைய இருப்பாங்க. அதனால் ஃபஸ்ட்டு கிளியர் கட்டாக உங்கள் date of birth, time, birth place வச்சு சுய ஜாதகம் சரியாக இருக்கான்னு ஒரு டைம் பாருங்கள். சுய ஜாதகம் உங்கள்கிட்ட இல்லைனாலும் வருத்தப்படாதீங்க, நம்ம அதையும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதை நம்ம வந்து ஆன்லைனில் உங்களுக்கு ஹண்ட்ரட் பேஜ்லேருந்து கிட்டத்தட்ட நூற்றி பத்து பேஜ் வரைக்கும் உங்களுடைய வாழ்நாள் ஜாதகம் மாதிரி கணிச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து வருஷம் பலன் முதற்கொண்டு நம்ம கணிச்சு கொடுத்துட்டு இருக்கோம். அதையும் நம்ம வந்து வாங்கினாலும் நம்முடைய கான்டாக்ட் நம்பர் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி டீட்டெயில்ஸ் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி உங்கள் சுய ஜாதக டீட்டெயில் தெரிஞ்சு பார்த்துக்கணும். எனக்கு வந்து கம்ப்யூட்டர் ஜாதகத்தை விட நான் எனக்கு வந்து பலனாக கேட்கணும்னு நினச்சாலும் நம்ம டேரெக்டாக வந்தாலும் பார்க்கலாம், அல்லது உங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டிங் ஆப்ஷன் இருக்குது. டேரெக்டாக வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா கோயம்புத்தூரில் ராமநாதபுரம் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. நேரில் வரனாலும் வாங்க. இல்லைங்க என்னால் நேரில் வர முடியாதுங்க, எனக்கு ஃபோன் கன்சல்டிங் பண்ணாங்கன்னா தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயிலாக நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துக்கலாம். கண்டிப்பாக எல்லா வளமும் கண்டிப்பாக கிடைக்கும், ஒன்றும் கவலைப்படாதீங்க. கூடிய உங்களுக்கு எல்லா நன்மையும் நடக்க போகுது. தைரியமாக இருங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம். ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம்.